ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரஜினியோட 171வது படத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது அந்த படத்தோட வில்லன் யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை அவங்க ரசிகர்கள் உட்பட யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெயிலர் படம் சூப்பர் ஹிட் ஆனதை தொடர்ந்து ரஜினி ஒரே நேரத்தில் 3 படங்களை நடிக்க ஒத்துக்கிட்டார். அதில் ஒன்று தன்னுடைய மகள் இயக்கின லால் சலாம் படம். அதில் கெஸ்ட் ரோலுன்றதால அதிக நாட்கள் அவருக்கு படப்பிடிப்புக்கு தேவைப்படலை. ஒரு பக்கம் ஜெய்பீம் படம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், பஹத் ஃபாசில், ராணா, ரித்திகா சிங்னு நிறைய பிரபலமான நடிகர்கள் நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு சில நாட்களே பாக்கி இருக்குது. லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் அனிருத் மியூசிக் போடுறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச பின்னாடி லோகேஷ் கனகராஜ் டிரெக்ஷனில் ரஜினி ஒரு புது படம் நடிக்க இருக்கார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துக்கும் அனிருத் தான் மியூசிக் போட இருக்கார். லோகேஷ் கனகராஜுக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்கிறதால அவர் ரஜினியோட சேர்ற இந்த படம் ரொம்ப பெரிதளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது ரஜினியோட 171வது படம். கமலோட விக்ரம் படத்தில் இணைஞ்ச லோகேஷ் இந்த படத்தின் மூலயமா ரஜினியோட சேர இருக்கார். விஜய் வச்சு அவர் இயக்கின லியோ படம் என்னவே ஹிட்டு படமாக அமைஞ்சாலும் அது எதிர்மறை கருத்துக்களை தான் அந்த படம் வாங்குச்சு. ஸோ அதில் நடந்த தப்பை இந்த படத்தில் எக்காரணம் கொண்டும் செஞ்சிடக்கூடாதுன்னு லோகேஷ் இந்த படத்தில் ரொம்ப கவனமாக திரைக்கதை எழுதி வர்றதா சொல்கிறாங்கங்க. இந்த நிலையில் இந்த படத்துக்கு வில்லன் யாருன்னு உறுதியாகி இருக்குது. அது யாருன்னா ரஜினியோட அதிதீவிர பக்தரான ragava lawrence தாங்க. ரஜினி மூலம்தான் இவர் சினிமாலேயே நுழைஞ்சார். ரஜினியை போலவே ராகவேந்திராவை தன்னோட கடவுளாக ஏற்றுக்கிட்டவர். இவருக்கு எப்படியாவது ரஜினியோட அட்லீஸ்ட் ஒரு படத்துலையாவது நடிக்கணுன்றது தான் ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஏனோ அந்த ஆசை இது வரைக்கும் நடக்கவே இல்லை. அவரோட இந்த ஆசையை லோகேஷ் கனகராஜ் நிறைவேற்றி வைக்க இருக்கார் இந்த படத்தின் மூலயமா. அது மட்டும் இல்லாமல் இது ரஜினி படம்ன்றதால ஒரே ஒரு வில்லன் மட்டும் இருப்பாங்கன்னு சொல்கிறதும் டவுட் தான். ஸோ வேறு சில வில்லன்களும் இந்த படத்தில் இருக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நியூஸ் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் இன்ப அதிர்ச்சி ஊற்ற ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய அதிதீவிர ரசிகரே அவர் கூட சேர்ந்து நடிக்கிறது. ஸோ இந்த படம் ரஜினி ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான படமாக தான் அமையும்னு சொல்லப்படுது. அதோட இந்த படம் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு சூப்பர் சினிமா வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.